வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். தெற்கு பென்சில்வேனியாவில் விமான நிலையம் அருகே 5 பேருடன் சென்ற அமெரிக்க விமான விபத்து. காசா விற்பனைக்கு அல்ல, ட்ரம்பின் மைதானத்துக்குள் புகுந்து எச்சரித்த பாலஸ்தீனர்கள். கொடூர முகத்தை காண்பித்த இஸ்ரேல், இருளில் மூழ்கிய காசா. அமெரிக்காவின் சுற்றுலா பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ட்ரம்பை எச்சரித்துள்ள கனடிய பிரதமர் மார்க் கார்னி. அமெரிக்க பொருட்களுக்கு சீனா இன்று முதல் வரி. ரஷ்யா, சீனா மற்றும் ஈரானிடையே கூட்டு கடற்படை பயிற்சி. அமெரிக்க ஜனாதிபதிக்கு எதிராக கனடாவில் போராட்டம். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் முகாமில் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 6 பேர் உயிரிழப்பு. அமெரிக்கா நோக்கி பயணித்த இந்திய விமானத்துக்கு வெடிகுண்டு மிரட்டல். Ukraine உடன் யுத்த நிறுத்தம் புடின் விதித்துள்ள நிபந்தனை. ஜேர்மன் விமான நிலையத்தில் சுமார் 300 விமானங்கள் ரத்து. தொடர்பான விரிவான செய்திகள். பென்சில்வேனியாவின் புறநகர் பகுதியில் உள்ள சிறிய விமான நிலையத்துக்கு அருகிலுள்ள ஓய்வூதிய குடியிருப்பு பகுதியில் வாகன நிறுத்துமிடத்தில் 5 பேருடன் சென்ற ஒற்றை என்ஜின் விமானம் விபத்துக்குள்ளாகி தீப்பிடித்து எரிந்ததாக அதிகாரிகளும் நேரில் பார்த்தவர்களும் தெரிவித்தனர். மன்கைம் டவுன்ஷிப்பில் உள்ள லான்காஸ்டர் விமான நிலையத்துக்கு தெற்கே பிற்பகல் 3 மணியளவில் இந்த தீ விபத்து நிகழ்ந்ததாக காவல்துறையினர் தெரிவித்தனர். உயிரிழப்புகள் அல்லது காயங்கள் குறித்த தகவல்களை உடனடியாக தெரிவிக்கவில்லை. பிரையன் பிட்கின் என்ற நபர் பார்த்த நிலையிலேயே இந்த தகவலை வழங்கியுள்ளார். விமானம் மேலே ஏறுவதையும் பின்னர் அது திடீரென இடதுபுறம் திரும்பியதாகவும் பின்னர் மூக்கில் இருந்து கீழே சென்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபல ஊடகத்திடம் கேள்வி கேட்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உடனடியாக அந்த விமானத்தில் தீப்பந்தம் போல் எரிந்து வெடித்துள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். மேலும் 911 என்ற நம்பரை அழைத்து தீயணைப்பு படையினர் விபத்து நடந்த இடத்துக்கு சென்றுள்ளனர். மேலும் வாகன நிறுத்துமிடத்தில் விமானத்தில் விழுந்த இடிபாடுகளில் இருந்து கரும்புகை வெளியேறுவதையும் பல கார்கள் தீப்பிடித்து எரிவதையும் வீடியோவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பிலடெல்பியாவுக்கு மேற்கே சுமார் 75 மைல் தொலைவில் உள்ள பரந்த ஓய்வு பெறும் குடியிருப்பு உள்ள 3 மாடி கட்டிடத்திலேயே விமானம் மோதி இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விமான நிலையத்திலிருந்து தீயணைப்பு வண்டிகள் சில நிமிடங்களில் வந்துள்ளதாகவும் மேலும் போலீசார் விபத்து நடந்த இடத்துக்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். இந்த நிலையில் பிலடெல்பியாவுக்கு தெருவில் விமான ஆம்புலன்ஸ் ஒன்று ஏற்கனவே மோதி தீப்பிடித்து எரிந்ததில் 7 பேர் கொல்லப்பட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
காசாவை கைப்பற்றினால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் சொத்துக்கள் சூறையாடப்படும் என்று பாலஸ்தீனர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பினர் தங்கள் வசமுள்ள இஸ்ரேலிய பணைய கைதிகள் அனைவரையும் விடுவிக்க வேண்டும் என்றும், நாங்கள் காசாவை கைப்பற்றி அதனை மத்திய கிழக்கின் சுற்றுலா தலமாக மாற்றுவோம் என்றும் அண்மையில் ட்ரம்ப் கருத்து வெளியிட்டிருந்தார். காசாவை கைப்பற்ற விரும்புவதாக ட்ரம்ப் கூறியதை அடுத்து ட்ரம்பின் பேச்சுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் ஸ்கொட்லாந்து நாட்டில் ட்ரம்புக்கு சொந்தமான கோல்ஃப் மைதானத்துக்குள் புகுந்த சிலர் காசா விற்பனைக்கு அல்ல என்று பெயிண்டால் புல்தரையில் எழுதியுள்ளனர். அது மட்டுமின்றி மைதானத்தை சேதப்படுத்தி காசாவை கைப்பற்ற நினைத்தால் ட்ரம்பின் சொத்துக்கள் சூறையாடப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்கள் குறித்து ஸ்கொட்லாந்து காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். காசாவுக்கான மின்சார விநியோகத்தை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் இஸ்ரேல் துண்டித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த உத்தரவை இஸ்ரேலின் மின்சக்தி அமைச்சர் எலி ஹோகன் பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மின்சாரம் மற்றும் ஏனைய அத்தியாவசிய பொருட்களின் வருகையை இஸ்ரேல் துண்டித்தமை தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள ஹமாஸ் அமைப்பு இது கேவலமான மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாத அச்சுறுத்தல் என குற்றம் சாட்டியுள்ளது. புனித ரமலான் மாதத்தில் தொடர்ந்து வரும் உதவி பற்றாக்குறைக்கு மத்தியில் இந்த மின் துண்டிப்பானது உவர் நீர் சுத்திகரிப்பு நிலையங்களின் செயல்பாட்டுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மின்சாரம் துண்டிக்கப்பட்டதனால் காசா மக்கள் மின் உற்பத்தி இயந்திரங்கள், சூரிய சக்தி தகடுகள் மூலம் ஓரளவு சமாளிக்கின்றனர். மேலும் கட்டாரின் டோஹாவில் போர் நிறுத்தம் மற்றும் கைதி பரிமாற்ற பேச்சுவார்த்தைகள் தொடரவுள்ள நிலையில் காசாவில் எஞ்சியுள்ள பணைய கைதிகளை விடுவிக்கும்படி ஹமாஸை நெருங்குவதற்காக இஸ்ரேலின் மின்சக்தி அமைச்சர் எலி ஹோகன் காசாவுக்கு மின்சாரம் வழங்குவதை உடனடியாக நிறுத்த உத்தரவிட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானில் பலுசிஸ்தான் மற்றும் ஹைபர் பக்துன்வா மாகாணங்களில் சமீப காலமாக பயங்கரவாத தாக்குதல்கள் அடிக்கடி நடந்து வருகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டாம் என்று அமெரிக்கர்களுக்கு அந்நாட்டு அரசு அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், பயங்கரவாதம் மற்றும் ஆயுத மோதல்களுக்கான சாத்தியக்கூறுகள் காரணமாக பாகிஸ்தானுக்கு பயணம் செய்வதை மக்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். பலுசிஸ்தான், ஹைபர் பக்துன்வா மாகாணங்கள் இந்தியா பாகிஸ்தான் எல்லை மற்றும் கட்டுப்பாட்டு கோட்டின் அருகிலுள்ள பகுதிகளுக்கு அமெரிக்கர்கள் பயணம் செய்ய வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் 24வது பிரதமரான மார்க் கார்னி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கனடா மீது கூடுதல் வரிகளை விதித்தாலோ, கனடாவை அமெரிக்காவின் 51வது மாகாணமாக மாற்ற அழுத்தம் தந்தாலோ அமெரிக்கா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளார்.
இது தொடர்பாக மார்க் கார்னி கூறுகையில், கனடா ஒருபோதும் எந்த வகையிலும் வடிவத்திலும் அமெரிக்காவின் திமிருக்கு அடிபணியாது. நாங்கள் ஒருபோதும் அமெரிக்காவின் மாகாணமாக இணைய மாட்டோம். அமெரிக்கர்கள் எங்களுக்கு மரியாதை காட்டும் வரை எனது அரசாங்கம் கட்டணங்களை குறைக்காது. ட்ரம்மை நாங்கள் வெல்ல விட மாட்டோம். இந்த மோதலில் நாங்கள் உறுதியாக இருப்போம். நாங்கள் உணர்ந்து கொண்ட பாடம் ஒன்றுதான். எங்களுக்கு ஒரு அயல் நாடுள்ளது. இத்தனை காலம் நாங்கள் நம்பிய அந்த அயல் நாட்டை இனியும் நம்ப முடியாது என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை ஒவ்வொரு வருடமும் கனடா அமெரிக்காவுக்கு கணிசமான அளவு கச்சா எண்ணெய், இயற்கை எரிவாயு மற்றும் மின்சாரத்தை வழங்கி வருகிறது. அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் அனைத்து விதமான மின்சாரம் எரிபொருளையும் நிறுத்துவோம் என்று கனடா தெரிவித்து உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் பொருட்களுக்கு சீனா விதித்த வரி இன்று அமலுக்கு வருகிறதாக சீனா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறு மாற்றங்களை செய்து வருகின்றார். அந்த வகையில் கனடா, மெக்சிகோ, சீனா பொருட்களுக்கு ட்ரம்ப் அதிரடியாக வரி விதித்த நிலையில் அந்த நாடுகளும் அமெரிக்காவுக்கு வரி விதித்து பதிலடி கொடுத்துள்ளன. இந்த நிலையில் சீன பொருட்களுக்கு அமெரிக்கா வரி விதித்ததற்கு பதிலடியாக அமெரிக்க பொருட்களுக்கும் 10 முதல் 15% வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி அமெரிக்காவின் விவசாய பொருட்களுக்கு சீனா விதித்த வரி இன்று அமலுக்கு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பெருங்கடலில் மாத இறுதியில் ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் கடற்படையினர் இணைந்து கூட்டாக பயிற்சியில் ஈடுபட திட்டமிடப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா அதிபர் புதின் மற்றும் ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் இடையே கடந்த ஜனவரியில் வர்த்தகம் மற்றும் இராணுவம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வகையில் ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்திடப்பட்டுள்ளது. இந்த சூழலில் ஈரான் சீனாவுடனான கூட்டு கடற்பயிற்சியில் ரஷ்யா ஈடுபடவுள்ளது. இதுபற்றி சீன பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில், பாதுகாப்பு வளையம் 2025 என்ற பெயரில் மார்ச் மாத இறுதியில் இந்திய பெருங்கடலில் ஈரான் நாட்டுக்கு பக்கத்தில் சீனா மற்றும் ஈரானுடன் சேர்ந்து ரஷ்யா கூட்டு பயிற்சியில் ஈடுபட உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் மொன்றியல் நகரில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க அரசின் பெண்களின் உரிமைகள் மீதான தாக்குதல்கள் மற்றும் கனடாவின் தன்னாட்சி மீதான மோதல்களுக்கு எதிராக மொன்றியல் நகரில் ஆயிரக்கணக்கானோர் குழுமி எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். சனிக்கிழமை மொன்றியல் நகரின் அமெரிக்க தூதரகம் முன்பாக இந்த போராட்டக்காரர்கள் உங்களுக்கு வெட்கம் வேண்டும் என முழங்கியுள்ளனர். இது சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு கியூபெக் மாகாணம் முழுவதும் நடைபெற்ற பல்வேறு போராட்டங்களில் ஒன்றாகும். பலர் சிவப்பு நிற ஆடை அணிந்தனர். இது இரத்தத்தையும் காதலையும் பிரதிபலிக்கும் என தெரிவித்துள்ளனர். போராட்ட பலகைகளில் கனடிய மேபிள் இலைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. டொனால்ட் ட்ரம்ப், அவரது துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் மற்றும் அவரது ஆதரவாளராக உள்ள எலான் மஸ்க் ஆகியோரை கடுமையாக விமர்சித்திருந்தனர். நீங்கள் அரசர்கள் அல்ல, நாங்கள் அடிமைகள் அல்ல என்று போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானின் கராச்சிக்கு உட்பட்ட புறநகர் பகுதியில் ஆப்கானிஸ்தான் மக்களுக்கான முகாம் ஒன்று அமைந்துள்ளது. இதிலிருந்த வீடு ஒன்றின் மேற்கூரை நேற்று திடீரென இடிந்து விழுந்த நிலையில் அதில் சிக்கி பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 6 பேர் பலியாக உள்ளனர். 4 பேர் படுகாயமடைந்துள்ளனர். விபத்துக்கான காரணம் பற்றி விசாரிக்கப்பட்டு வருகிறது. பாகிஸ்தானில் வசிக்கும் ஆப்கானிஸ்தான் நாட்டு மக்கள் மார்ச் 31ஆம் தேதிக்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என பாகிஸ்தான் உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அவர்கள் கண்ணியத்துடனும் சொந்த நாடு திரும்ப வசதியாக முன்பே போதிய நேரம் அளிக்கப்பட்டு விட்டதென்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அப்படி இல்லையென்றால் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் அவர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு பயணித்த இந்தியாவுக்கான சொந்தமான விமானம் ஒன்றுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதன் காரணமாக இந்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. மும்பையிலிருந்து இன்று காலை அமெரிக்காவின் நியூயார்க் நோக்கி ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான விமானம் ஒன்று புறப்பட்டுள்ளது. அந்த விமானத்தில் 303 பயணிகளும் 19 ஊழியர்களுமாக 322 பேர் பயணித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விமானம் பயணித்துக் கொண்டிருந்த போது வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனையடுத்தே குறித்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் விசாரணைகளின் போது இந்த தகவல் போலியானது என தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் அந்த நாட்டு அதிகாரிகள் விசாரணைகள் மேற்கொண்டு வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Ukraine உடன் போர் நிறுத்தத்துக்கு நிபந்தனைகளின் அடிப்படையில் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி புடின் தெரிவிக்கையில், Ukraine உடன் குறுகிய கால தற்காலிக போர் நிறுத்தத்துக்கு தயார் என்றும் அதற்கான பேச்சுக்கு தயார் என்றும் தெரிவித்துள்ளார். அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் அமைதிக்கான இறுதி தீர்வை நோக்கி செல்வதாக இருக்க வேண்டும் என்றும் புடின் நிபந்தனை விதித்துள்ளதாக ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்தனர். இறுதி போர் நிறுத்த ஒப்பந்த விதிகளில் தெளிவான புரிதல் இருக்க வேண்டும். அமைதி பணிகளில் எந்தெந்த நாடுகள் பங்கு வகிக்கும் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் புடின் நிபந்தனை விதித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் அமெரிக்கா Ukraine அதிகாரிகள் மட்டத்திலான பேச்சு மேற்கு ஆசிய நாடான சவுதி அரேபியாவில் நாளை நடக்கிறது. அப்போது புடின் தெரிவித்த போர் நிறுத்த ஒப்பந்த நிபந்தனைகள் குறித்தும் பேசப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி முழுவதும் திங்கட்கிழமை திட்டமிடப்பட்ட பரந்த வேலை நிறுத்தங்களுக்கு முன்னதாக தரைவழி ஊழியர்கள் வெளிநடப்பு செய்ததனால் ஞாயிற்றுக்கிழமை ஹாம்பர்க் விமான நிலையத்தில் சுமார் 300 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. ஜேர்மன் தொழிற்சங்கமான வெர்டி இந்த நடவடிக்கை எடுத்து குறித்த அறிவிப்பினை வெளியிடவில்லை. மேலும் காலையில் 10 விமானங்கள் சேவையை மேற்கொண்ட பின்னர் விமான நிலைய ஊழியர்கள் வெளிநடப்பு செய்ததனால் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதாக ஹாம்பர்க் விமான நிலையம் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த நடவடிக்கையால் 144 வருகைகள் மற்றும் 139 புறப்பாடுகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதனால் 40,000க்கும் மேற்பட்ட பயணிகள் பாதிக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. விமான நிலைய தரைப்பணி ஊழியர்கள் மற்றும் பொதுத்துறை ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் வெர்டி வேலை நிறுத்த போராட்டம் திங்கட்கிழமை தொடரும் என்று கூறியுள்ளது. இந்த நடவடிக்கை உள்ளூர் வசந்த விடுமுறை நாட்களில் பயணம் செய்ய முயற்சிக்கும் பயணிகளுக்கான திட்டங்களை கடுமையாக சீர்குலைக்கும் என்று விமான நிலையம் தெரிவித்துள்ளது.
தொழிற்சங்கம் 8% ஊதிய உயர்வு அல்லது மாதத்துக்கு குறைந்தபட்சம் 350 யூரோக்கள் அதிகரிப்பு, அத்துடன் அதிக போனஸ் மற்றும் கூடுதல் விடுமுறை ஆகியவற்றை கோருகிறதும் குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.